ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம வந்து எங்கள் ஊர் ரேஷன் கடைக்கு தான் வந்திருக்கோம். பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்கலான்னு வந்திருக்கோம். எங்கள் ஊர் ரேஷன் கடையில் செம கூட்டங்க. செம கூட்டத்துலேயே லைனில் நின்று வாங்கியாச்சு. என்னென்ன கொடுத்தாங்க அப்படின்னா, 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சீனி, 1000 ரூபா, வேஷ்டி சேலை, ஒரு கரும்பு தந்தாங்க. இந்த வருஷம் பொங்கலுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு. எங்களுக்காண்டி தந்த முதலமைச்சர் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.